Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டோட்டல் 2 ஏக்கர் 95 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய 2 ஏக்கர் 95 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா 2 கிணறு Free EB Service வசதியோடு இருக்குது. 2 கிணறு இருக்குங்க, சர்வீஸ் ஒன்று சேஞ்ச் ஓவர் வச்சுருக்காங்க. அதனால் 2 கிணத்துலேயுமே நம்ம தண்ணீர் ஓட்டிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி 35 அடி ஆழ தண்ணீர் இருக்குது. 2 கிணறுமே பார்த்திங்கன்னா 2 கிணத்துலேயுமே தண்ணீர் இருக்குது. ஒரு ஒரு கிணறும் வந்து பார்த்திங்கன்னா 100 அடி ஆழம் லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. அதனால் தண்ணீர் பிரச்சனை இல்லை. இந்த ஏரியாவில் பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கனாக்கா பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற தோப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், நல்ல இடம். 2 ஏக்கர் 95 சென்ட். இது பார்த்திங்கனாக்கா சேலம் மாவட்டம் சென்னை பைபாஸ், அதாவது வாழப்பாடி செல்லும் சாலை, டோல்கேட்டுக்கு அடுத்தது, மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கு அடுத்தது ரைட் சைடு திரும்பி வெள்ளாளகுண்டம் வேப்பிலப்பட்டி மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில் அமைந்திருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் தொலைவு வரலாங்க. அவ்வளோதான், ரொம்ப பக்கம். அதனால் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி ஒரு 5 மினிட்ஸில் நம்ம லேண்டுக்கு நடந்தே கூட போயிடலாம். அதனால் பஸ் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்து சோளம் இப்போ போட்டு நல்லா பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே விற்பனையில் உள்ளது. அருமையான இடம். பார்த்திங்கனாக்கா நல்லா செவ்வக வடிவமாக நல்லா சூப்பராக இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஈசானிய மூலை பக்கமாக இருக்குது. இன்னொரு கிணறு கொஞ்சம் ஈசானிய மூலையிலேருந்து மேற்கு நோக்கி வாயு மூலைக்கு கொஞ்சம் முன்னாடியே அமைஞ்சிருக்கு. நல்ல 2 கிணறுமே நல்ல இடத்துலையே அமைஞ்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல தண்ணீர் வசதியுடன் உள்ளது. அது மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசு தீவன பயிர் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம் இருக்குது, எலுமிச்சை மரம் இருக்குது, வாழை மரங்கள் இருக்குது. அது மாதிரி பூஞ்செடி வச்சுருக்காங்க, அரளிப்பூ இருக்குது, மரவள்ளிக்கிழங்கு பயிரிட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லுமே பார்த்திங்கனாக்கா எம்டியாகவே கிடையாது, கம்ப்ளீட்டாகவே பயிர் இருக்குது. கிட்டத்தட்ட 2 ஏக்கர் 95 சென்ட் முழுவதுமாக பயிர் இருக்குது. பார்த்திங்கனாக்கா இதில் ஒரு பண்ணை வீடும் ஒன்று இருக்குது. தற்போது போனோம்னா அதில் ஒரு குடியிருக்கிற அளவுக்கு ஒரு பண்ணை வீடு இருக்குது. ஒரு மாட்டு ஷெட்டு ஒன்று இருக்குது. பசு மாடுகள் கட்டி பராமரிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஷெட்டு வசதி இருக்குது. அதே மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 8 தென்னை மரங்கள் இருக்குங்க.
அது மாதிரி தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்டர் அளவுக்கு மண் சாலை வசதியோடு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா இது இந்த வாழை மரம்லாம் பாருங்கள், நல்ல மாதிரியாகவே இருக்குது. இது சேலத்திலேருந்து போனோம்னாலும் ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். சேலத்தில் உள்ளவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் லேண்டுக்கு போயிட்டு ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல இடம், அருமையான இடம், முழுவதுமாக தண்ணீர் பாயக்கூடிய இடம். பாருங்கள். அது மாதிரி லேண்டு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா அடிக்கடி அவ்வப்போது தொடர்பு கொண்டுகிட்டே இருங்க, கான்டாக்ட்லேயே இருங்க. அப்போ தான் நம்ம பார்த்து நல்ல மாதிரியாக நம்ம லேண்டு வாங்கிக்கலாங்க. அது மாதிரி ஒரு முறை கூப்பிட்டு நீங்கள் அடுத்த முறை கால் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா நம்மளும் சில டைமில் மறந்து போயிடுறதா இருக்குது. அதனால் மறக்காமல் கால் பண்ணுங்கள். நல்ல இடம் கிடைக்கும் போது உடனே நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி நம்மக்கிட்ட வீடுகள் இருக்குது, வீட்டு மனைகள் இருக்குது, பண்ணை நிலங்கள் இருக்குது, அருமையான தோட்டங்கள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அரளி செடி இருக்குது, அது இல்லாமல் இந்த பூஞ்செடிகள் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாமே கொஞ்சம் வருமானம் உள்ள இடம். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தற்போது உள்ள மண் பாதை வசதியில் பார்த்திங்கனாக்கா கார், லாரி போகக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குது. அதனால் ஒரு ஆற்று ஓரமாக கொஞ்சம் இறங்கி போகணும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஆற்று ஓரமாக இருக்கிறதும் பார்த்திங்கன்னா மண் கொட்டி நல்லா கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருக்காங்க. அதனால் தடை பிரச்சனை ஒன்றும் இல்லை, நல்லா நீட்டாக போயிட்டு வந்துக்கலாங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.